ஃபுல்லா ட்ரோன் பறக்குது. அவன் எவ்வளவு அழகா பாரு, சமாதானங்கிற பேர்ல ரெண்டு பேரையும் பேச விட்டுட்டு அமைதியா.
இது ஒரு தப்பான இதுதானங்க.
எவ்வளவு ட்ரோன் பூனே வரைக்கும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் பிளாக் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க.
எவ்வளவு ஏழு மாவட்டங்கிட்ட இது ரொம்ப இதாயிடுச்சு. That means current எல்லாம் கடைங்க எல்லாரும் பாதுகாப்பா இருங்கன்னு சொல்லி சைரன்லாம் இது பண்ணிட்டாங்க மொத்தமா.
இல்லடா, நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணு அடிக்கணும்னா அடிக்கிற ஒரு கோழைத்தனமான தாக்குதல் தானே.
நம்ம அப்படி அடிக்க ஆரம்பிச்சிருந்தோம்னா மொத்தமா இல்லாம ஆகிருமே அந்த டைம்ல.
அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க.
அதுதான் சொல்ல போனா அதான் உண்மை. ஆனா
அழகா இங்க பாரு, ஒண்ணு சிம்பிள் என்ன தெரியுமா, இவங்க ஆரம்பிச்சவங்க நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கிறதே இந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தான், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு.
அத மொத்தமா
அந்த ஏரியாவாவது கைப்பற்றிட்டு இதை நிப்பாட்டிருக்கணும். நிப்பாட்டுறேங்கிற பேர்ல நிப்பாட்டி வச்சுட்டு நைட் ஆனா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பத்தியா இல்லையா?
அதான் இப்ப அவசர அவசரமா இது பண்ண அமைச்சர் வந்து சொல்லி இது என்ன இது இனி சும்மா அவங்க என்ன இன்னொன்னு பெரிய விஷயம் என்னன்னா, பிளேட் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க.
போட்டு எதிர்த்தாக்குதலுக்கு அப்ரூவ் பண்ணிடுறாங்க. மீன்ஸ் அவங்க தாக்குனா ஆஹ் ஆமா,
எல்லா ஏர்போர்ட்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, ஓபன் பண்ணிட்டாங்க.
அதை பார்த்தேன் பார்த்தேன்.
ஓபன் பண்ணி டேக் ஓவர் ஆகும்போது இவங்க குண்டு போடுற மாதிரி இதெல்லாம் ரொம்ப
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணும் அடிக்கணும்னா சொல்லிட்டு அடிக்கணும்.
ம்
நாங்க அடிக்க போறோம்னு சொல்லிட்டு அடிக்கணும். வாடா,
வா நீங்களும் கலந்துக்குங்க எங்களோட உரையாடல்.
என்ன சும்மா இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், அதானவா?
வா வா பாத்தே வா.
இல்லைன்னா கதவை மூடிட்டு போ.
ஒரு ஆம்பளை ஆம்பளை பிரச்சனை.
அப்புறம் இது போறான்னு இப்ப தான் தந்தி டிவில இருந்து போட்டுட்டு இருந்தியா, அதுக்கு
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், உண்மையிலே மேட்ச் நடக்கணும். ஏன் தெரியுமா, திடீர்னு ஆர்சிபி மேட்சே நடக்கல இல்லையே, மேட்ச் நடந்திருந்தா நாங்க ஜெயிச்சிருப்போம்னு சொல்லியிருப்பாங்க.
அந்த மாதிரி சொல்றேன். அதான் உங்க ஆட்கள் தானே.
அதான் சொல்றேன், ஆர்சிபி தோத்து மேட்ச் நடந்து ஆர்சிபி தோத்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ஆமா.
ஆனா மேட்ச் நடக்கலைன்னு வை, காரணமா வச்சு இது பண்ணுவாங்க.
இப்போ அதே ஒரு காரணமா சொல்லிட்டு தெரிவாங்க வருஷம் ஃபுல்லா. இனி அடுத்த ஐபிஎல் வர்ற வரைக்கும் இதே தான் அவங்களுக்கு பேச்சா இருக்கும்.
அடுத்த வருஷம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு அவங்களுக்கு.
வேற என்ன என்ன நடந்துச்சு பேசுற மாதிரி? ஆடு நடந்துச்சு மாடு நடந்துச்சுன்னு கமெண்ட் போடுவாங்க எல்லாரும். ஆனா இது வந்து நம்ம இங்க கத்தார் இருக்கிறதுனால ஓகே, அந்த பக்கத்துல இருக்கவங்களோட மக்களோட மனநிலையை வச்சு பாருங்க, எவ்வளவு வருத்தமா இருப்பாங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
பார்த்தோம். ஆஹ் இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, சண்டைன்னு வந்துச்சுன்னா சொல்லிட்டு அடிக்கணும். அதை விட்டுட்டு
அது ஒருவேளை இதுவா இருக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்க ஒத்திகை தான் பாக்குறோம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
சொல்லிட்டு அப்புறம் டக்குன்னு இறங்குற மாதிரி இவனுங்க அது ஒரு இதா பயன்படுத்த. ஆனா ட்ரம்ப் இதுல இடப்பட்டிருக்காரு அதுல.
அது எதுக்கு நான் எனக்கு தெரிஞ்சு அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட்டு அதை வந்து ஆகா நம்ம ஜெட்டு பூரா அப்படியா உடஞ்சி விழுகுதேன்னு எதுவும் நினைச்சிட்டானோ.
ஆஹ் ஒருவேளை அப்படி பார்த்தாலுமே இவன் ஒரு மிரட்டல் விட்டான்னு சொன்னாங்க. அது வந்து இப்போ இதுல நியூஸ்ல வந்ததுதான், அது சொல்லலாம், என்ன பிரச்சனை இல்லை. என்னன்னா இனிமேல் யாராவது இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்க வந்து காசு நேத்து வந்த நியூஸ், நாங்க இன்னைக்கு உங்க வாங்கின காசெல்லாம் தர மாட்டோம்டா அப்படின்னு. அது கேள்விப்பட்டீங்களா?
அது நீ சொல்றது வந்து கடன் வாங்கினவங்களுக்கு சொல்றேன், பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க.
கடன் வாங்கின காசை வந்து தர மாட்டோம்ட்டு. அதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது என்னடா டேய், ஒருத்தன் அந்த வடிவேலு படத்துல கூட நீ வாடா சண்டைக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி. அது ரொம்ப காமெடியா போச்சு.
இல்ல, நீ மட்டும் அமெரிக்கா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணினா வாங்கின காசு உனக்கு தர மாட்டேன்.
வாங்கின காசை தர மாட்டேன்டா உனக்கு வக்காலின்னு. ஆனா இது இன்னொன்னு என்னன்னா, அவங்க இன்னுமே ஆர்மி கண்ட்ரோல்ல தானே இருக்கான்.
ஆமா.
அந்த பாகிஸ்தானோட ஆர்மி.
போது ரெண்டு பேர்கிட்ட பேசியிருக்கான். நம்மள்ட்ட எல்லாம் ஒரே ஆள்கிட்ட தான் பேசியிருக்கான்.
ஆமா,
வெளியுறவு அவன்கிட்ட ஆர்மி சீஃப்டையும் பேசியிருக்கான், பிரதமர்கிட்டையும் பேசியிருக்கான்.
அவங்க கிட்டயும் பேசிட்டு இருக்கும்போது என்னெல்லாம் நடக்குன்னு யாருக்கும் தெரியல.
அதான் ஒரு கட்டு.
என்னத்த சொல்றது, யாராவது பாக்குறாங்களா இல்லையா? ஒருத்தராவது பாக்குறாங்களா? பாக்கட்டும் பாக்கட்டும். பார்த்து மூணு பேர் பாக்குறாங்க போல. ஆனா இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம இங்க இருக்கோம், நமக்கு எதுவும் தெரியாது.
ஆமா, ஊர்ல இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை.
சரி, ஊர்ல என்ன நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நான் ஏன் கழிச்சுப்பாங்க, இப்ப டிக்கெட் போட்டு வர வேணாம் அப்படின்னு, எல்லாம் சால்வ் ஆகட்டும் அப்புறம் வாங்க அப்படின்னு.
இல்ல எங்க ஊர், அதான், அதான், அதான். எங்க ஊர் பசங்களே ரெண்டு பேர் ஆர்மியில இருக்கவனே சொல்றேன். இந்த சவுண்ட் தான் கேட்டுருக்கேன்.
ஓகே ஓகே, அது இப்ப நான் கவனிச்சேன்.
பாகிஸ்தான்ல இருந்து அடிக்கிற சவுண்ட் தான்.
எப்படின்னா, இந்த இதுல தந்தி இதுல வாட்ஸ்அப் இதுல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அது மக்கள்லாம் ரொம்ப அலற சத்தம்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னு.
தந்தி டிவியை தான் இங்க ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க போடுற பாதி ஃப்ராடுக்கார நியூஸை போட்டு
அவங்க வந்து நம்ம எக்ஸ் தளத்துல வர்றத அப்படியே எடுத்து உண்மை நியூஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அதை அதை வந்து இது பண்ணாம, உண்மை தன்மை என்னன்னு பார்க்காம போட்டிருக்காங்க.
அதை அடிச்சிட்டோம் இதை அடிச்சிட்டோம்.
அது ஏதோ ஒரு ரெண்டு நியூஸ் நினைக்கிறேன். அதை பத்தி எனக்கு
இல்ல அதான் சொல்றேன், சிம்பிள் திங்ஸ் தான். இவங்க அழகா அந்த பாக்குற பாகிஸ்தானோட ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மட்டும் அடிச்சு அங்கதானே தீவிரவாதிகள் முகாம்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா நம்மளோட நோக்கம் என்ன? தீவிரவாத முகாம் அடி.